ஆஸ்திரேலியாவினுடைய குயின்ஸ்லாந்தில் காய்ச்சல் பாதிப்புகள் இருபது சதவீதம் அதிகரித்திருக்கு. பதிவான காய்ச்சல் பாதிப்புகளில் எண்பத்தொன்பது சதவீத தடுப்பூசி போடப்படாதவை என்று சுகாதாரத்துறை வெளிப்படுத்தியிருக்கு. அதன்படி இந்த ஆண்டு காய்ச்சல் நோயாளிகளினுடைய எண்ணிக்கை நாற்பத்தெட்டாயிரத்தை எட்டியிருக்கு. இதுவரை நூற்று ஆறு காய்ச்சல் தொடர்பான இறப்புகளும் பதிவாகி இருக்கின்றன. அதே நேரத்தில் சமூகத்தில் காய்ச்சல் இன்னும் பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் விளைவாக மருத்துவமனை அதே நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவு நிரம்பியுள்ளதாக மாநில தலைமை சுகாதார அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். குளிர்காலத்துல காய்ச்சல் நிலைமை பொதுவாக அதிகரிக்கும் என்றாலுமே இந்த மாதம் மிகவும் ஆபத்தான நேரம் அப்படின்னு சொல்லியும் இந்த நிலைமை இன்னும் ஒரு மாதத்திற்கு தொடரக்கூடும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். குறிப்பாக இளம் குழந்தைகள், அதே நேரத்தில் முதியவர்கள் மற்றும் நாள்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் காய்ச்சல் தடுப்பூசி போடுவது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் கை கழுவுதல், இருமல் மற்றும் தும்மலை ஒரு திசு காகிதம் அல்லது உங்கள் கையின் உட்புறத்தில் பயன்படுத்துவது, காய்ச்சல் இருந்தால் வீட்டிலேயே இருப்பது நோய் பரவுவதை குறைக்க உதவும் என்று குயின்ஸ்லாந்து தலைமை சுகாதார அதிகாரி கூறியிருக்கின்றார்.